பிரைம் இந்தியா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சமுதாயத்தில் நிறைய பேர் நிறைய தொழில் செய்கிறாங்க. இன்னைக்கு டிஜிட்டல் மாதிரி நிறைய மாறி போச்சு. நல்லா டிஜிட்டல் பேனரு, டிஜிட்டல் போஸ்டர்லாம் வந்துச்சு. என்னதான் டிஜிட்டல் பேனரு போஸ்டர்லாம் வந்தாலும் இந்த சுவத்தில் வந்து படம் வரைகிறது, இந்த அரசியல் விளம்பரம் பண்ணுறதா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்னும் அந்த கலாச்சாரம் மாறவே இல்லை. அதை பற்றி வரைஞ்சிட்டு இருக்காங்க, அவங்கள போய் கேட்போம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஐயா வணக்கம் ஐயா. நம்ம தமிழக முதலமைச்சருடைய அந்த இது வரைஞ்சிட்டு இருக்கீங்க. இது வந்து எத்தனை வருஷமா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க இந்த வேலையை?
நான் ஒரு சின்ன ஒரு இருபது வயசுலேருந்து இது பண்றேன்.
எந்தெந்த கட்சிக்கு பண்ணிருக்கீங்க?
எல்லா கட்சியும் பொதுப்படியாக பண்ணுவேன்.
எல்லா கட்சிக்கும்.
எல்லா
அந்த அவங்க எம்எல்ஏ அந்த அவங்க அவங்க சொல்லி பண்ணுவாங்களா, இல்லை நீங்களா போய் கேட்பீங்களா? மொத்தம் வரைய நான் வரைய தெரியும் கூப்பிடுவாங்க.
அவங்க கூப்பிடுவாங்க கூப்பிடுவாங்க, நான் போய் பண்ணுவேன்.
எந்தெந்த பகுதியில் பண்றீங்க?
பெரம்பூர் பகுதி, திருவிக நகர், இந்த கொடுங்கூர், அயனாவரம், அதுமாரி மாட்டுத்தொட்டி சைட்லாம்
எது அதிகமாக இப்போ பண்ணிருக்கீங்க நீங்க?
ஃபுல்லாக திமுக தான் ஓவராக பண்ணி.
திமுக அதிகமாக பண்ணிருக்கீங்க. யாராவது வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்களா, நல்லா பண்றீங்க எழுதுறீங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க?
ஆ சொல்லியிருக்கேன் சொல்லியிருக்கேன்.
இந்த தொழில் நீங்க சின்ன வயசு பண்றீங்க, இது உங்க அப்பா தாத்தா அவங்க வழியில வரீங்களா, இல்லை நீங்க உங்களுக்கு ஸ்டார்ட் பண்றீங்களா?
என்னுடைய இது நான் எனக்கு வாத்தியார் யாருமே இல்லை. நான் எங்கள் ஆர்டிஸ்ட் போய் நான் இது வரைக்கும் நான் ட்ரைனிங்லாம் எடுத்ததில்லை. சின்னதுலேருந்து பென்சிலில் மார்க் பண்ணி நான் அதை பண்ணி அப்படி பண்ணுவேன், ட்ராயிங் பண்ணுவேன். அதை அப்படியே பண்ணி இருப்பேன். எனக்கு இதுவாகி போச்சு, நானே பண்ணுறேன்.
இப்போ ஒரு செவுரு வரைஞ்சி முடிச்சுக்கு எவ்வளோ நேரம் டைம் எடுத்துக்கோ?
ஒரு செவரு ஒவ்வொரு நேரத்தில் ஒரு நாள் ஆகிடும், ரெண்டு நாள் கூட ஆகலாம். நீட்டு பொறுத்தது, எவ்வளோ எப்படி பொறுத்து, அளவு பொறுத்தது.
அளவை பொறுத்து. ஐயா நீங்க எப்படி இதை உங்க வறுமையை எல்லாம் எப்படி போக்குறீங்க? இதை வந்து கையில் அந்த காசு வருதா உங்களுக்கு? இதெல்லாம் வரைகிறதுனால வருது.
ஆ வருதுங்க ஐயா.
குடும்ப நடத்துற அளவுக்கு வருதுங்களா? ஏன்னா ரொம்ப வருஷமா பண்ணிருக்கீங்க.
ஆ ஆமாம் ஆமாம்
ஆனால் வந்து இப்போ நல்லா டிஜிட்டல் மயமாக மாறி போச்சு.
ஆமாம்
அப்படி இருந்து கூப்பிட்றாங்களா செவுரு வரைகிறதுக்கு?
ஆமாம். சில இடத்துல இது மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி இந்த இது இது டிஜிட்டல் ஆகி போச்சு. சில இடத்துல கிடைக்காது, சில இடத்துல தான் ஒரு நேரத்தில் கூப்பிடுவாங்க பொண்ணு.
ஒரு மாசத்துக்கு எத்தனை வரும் உங்களுக்கு?
ஒரு மாசத்துல அதாவது குறிப்பிட்ட நேரத்துல இந்த எழுதுற நேரத்துக்கு தான் கூப்பிடுவாங்க, மீதி நேரத்துல கிடையாது. இப்போ நம்ம இது எழுதிட்டோமா, அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாசம் பொறுத்தோ இல்லை ஒரு வருஷம் பொறுத்தோ அப்படி எழுத சொல்லுவாங்க. சரி,
உங்க கோரிக்கை ஏதாவது உங்க தொழில் சார்பு சார்ந்த என்ன உதவி இருந்தா கேளுங்க.
என்ன என்ன ஆமா ஆ ஆ
உதவி ஏதாவது எனக்கு இந்த மாதிரி தான் நல்லா இருக்கும், இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க, ஏன்னா எல்லாரும் பார்ப்பாங்க. அதாவது
சரிங்க ஐயா, இது மாதிரி தொழில் செய்யறதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
பேர் சொல்லுங்க.
மதியழகன் சார்.
நேரத்தில் சார் சொன்ன விஷயத்தை பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக சொல்லியிருக்காரு. டிஜிட்டல் மையம் எப்படி மாறினாலும் சரி, இந்த வரைகிற தொழில் வந்து என்றைக்குமே மாறாதுன்றத சார் மூலமா தெரியுது. சின்ன வயசுல இருந்து நாற்பது வருஷமா பண்றாராம்.